நேற்று மார்ச் 10, 2025 வடக்கு கடலில் பெரிய கப்பல் விபத்து ஏற்பட்டது. இரண்டு கப்பல்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி தீப்பற்றியது. விபத்து நடந்த இடம்: இங்கிலாந்தின் ஈஸ்ட் யார்க்ஷயர் கடற்கரைக்கு அருகில் இரண்டு கப்பல்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி தீப்பற்றியது. விபத்தில் பாதிக்கப்பட்ட கப்பல்கள்: MV Stena Immaculate, America நாட்டின் எண்ணெய் டேங்கர். இதில் ஜெட் ஃபியூல் இருந்தது. MV so long, Portugal நாட்டின் சரக்கு கப்பல். இதில் விஷப்பொருட்கள், சோடியம் சயனைடு போன்றவை இருந்தன. இரண்டு கப்பல்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி தீப்பற்றியது. எண்ணெய் கடலில் கசியத் தொடங்கியது. 37 பேரில் 36 பேரை மீட்டனர். ஒரு நபர் காணாமல் போயுள்ளார். ஒரு நபர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். கடலில் எண்ணெய் கலந்ததால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. விஷப்பொருட்களும் கலந்துள்ளதால் ஆபத்து அதிகம். மீட்புப் பணிகள் முடிந்துவிட்டது. விபத்தின் காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த விபத்து கடல் போக்குவரத்தில் பாதுகாப்பு முறைகள் மிக முக்கியம் என்பதை மீண்டும் நினைவுறுத்துகிறது.